ஸ்ரீ மனோன்மணி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல்கள் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஸ்ரீ வாலை மனோன்மணி அம்மா போற்றி. இன்று நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணம் எப்போதுங்கிற தலைப்பில் இந்த வீடியோ பார்க்கலாம். பௌர்ணமி சந்திரன் போன்ற முகத்தோற்றமும் கம்பீரமான உடல் அமைப்பும் கூர்மையான பார்வை திறனும் புத்திசாலித்தனமான செயல்பாடுகளும் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, நல்ல ஞாபக சக்தி திறன் உடையவர்களாகவும் சாமுத்திரிகா லட்சணம் பொருந்திய முகத்தோற்றம் கொண்டவர்களாகவும் நீங்கள் இருப்பீர்கள். உங்களுக்கு காம ஆசைகள் மிகவும் அதிகமாகவே சிறு வயதிலிருந்தே இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்கள் ஜாதகத்தின் குரு பகவான், சந்திர பகவான், புத பகவான் ஜாதகத்தில் ஆட்சி உச்ச கேந்திர திரிகோண நிலைகளில் அமரும் பொழுது இளமையில் திருமணம் நடைபெறக்கூடிய யோகம் பெற்ற பாக்கியசாலிகளாக இருப்பீர்கள். அதிலும் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களாக இருக்கும் பட்சத்தில் காதல் திருமணம் பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயதிற்குள் ஜாதி மதம் மாறி நடைபெறக்கூடிய நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் ரிஷபராசிக்காரர்களுடைய இதை பொறுத்தவரை வந்து திரும்பி மதம்னு சொல்லவா,
பேசுங்க, நான் அப்படி கட் பண்ணிக்கிறாத.
ரோஹிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை இந்த மாதிரி ராகு மகா தசையை கடந்து வரக்கூடிய இளமையில் ராகு மகா தசை வரச்சில நிறையா குழப்படிகள் பிரச்சனைகளை தரும். அதில் திருமண வாழ்க்கையில் வந்து சரியான முடிவெடுக்க முடியாத நிலை ஏற்படும். ஜாதகத்தில் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு குரு, சந்திரன், புதன் இந்த மூன்று கிரகங்களும் வலுவாக, சுக்கிர பகவானும் வலுவாக இருக்கும் பட்சத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் திருமண வாழ்க்கை காதல் கலப்பு திருமணமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமண வாழ்க்கையினால் அதிர்ஷ்டமும் பேரும் புகழும் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி மற்ற நட்சத்திரமான கார்த்திகை மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு இளம் வயதில் பெரும்பாலும் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதில் பெரும்பாலானவர்களுக்கு காலம் கடந்த திருமணமே நடைபெறும். கிரக வலு நான் சொன்ன மாதிரி இந்த கிரகங்கள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் சீக்கிரமே திருமணம் நடக்கக்கூடிய நிலை ஏற்படும். அதுலேயும் உறவு முறையில் திருமணம் முடிக்கக்கூடிய கிரக அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்த்திகை மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு, ரிஷபராசியில் பிறந்த கார்த்திகை மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு இளமையிலே திருமணம் செய்யக்கூடிய உறவில் உறவு முறையிலேயே உறவிலே திருமணம், அத்தை மகள் மாமன் மகளை கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய நிலை, பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த சம்பந்த வழியில் திருமணம் செய்யக்கூடிய நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அது மாதிரி ஏழாம் இடத்தில் குரு, புதன், சன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் ஜாதகத்தில் மூன்றில் ஏதாவது ஒரு கிரகமோ மூன்றும் சேர்ந்து அமரும் பட்சத்தில் தாமதமான திருமண யோகம். ஒரு சிலருக்கு திருமணமே ஆகாத நிலை ஏற்படும். எப்போ நடக்கும்னா முப்பத்தி மூணு வயசுக்கு அப்புறம் திருமணம் நடக்கும். இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் திருமணம் தள்ளி போகும். இல்லைன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள், கோர்ட் கேஸ் வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். பார்க்கணும். புதன், குரு, சுக்கிரன் மூணு கிரகம் ஏழாம் இடத்தில் சேர்ந்திருந்தாலும் தனித்தனியாக இருந்தாலும் திருமண வாழ்க்கை சுகப்படாது. அதுக்குள்ள பரிகாரங்களை செய்து கொண்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்கும் என்று உறுதிபட சொல்ல முடியும். ஒரு சிலருக்கு திருமணம் நடைபெறாத நிலை கூட ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும் போச்சில் கடுமையாக இருக்கச்சில திருமணம் நடைபெறக்கூடிய நிலை ஏற்படும்.
என்பதை உறுதியாக நம்ம சொல்லலாம். ஆக சரியாக சொல்ல போனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்கள் ரெண்டு பேருக்கும் பொதுவாக சொல்கிறேன். பெண்களுக்கு வந்து புதன், குரு, சுக்கிரன், சந்திரன் பலம் பெறும் பட்சத்தில் இளமையில் பெண்களுக்கு பதினெட்டு முதல் இருபத்தி மூணு வயதிற்குள் நல்ல திருமண வாழ்க்கை அமையும். எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, இந்த மூணு நட்சத்திரத்தில் எதில் பிறந்தாலும் சரி, பதினெட்டுலேருந்து இருபத்தி மூணு வயசுக்குள்ளே இளமை காலத்தில் புதன், குரு, சுக்கிரன், சந்திரன் கெடாமல் பலம் பெறும் பட்சத்தில் நல்ல ஒரு திருமண வாழ்க்கை சுகமாக அமையும் என்று சொன்னால் மிகையாகாது. ஆண்களுக்கு பொறுத்தளவில் பத்தொம்போது வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே நடைபெறும். இது வந்து உத்தேசமான ஒரு இது. இப்போ காலக்கணக்கு க கரெக்டாக சொல்லணும்னா ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரத்தில் கிரக பலம் பெறும் ப பலமாக இருக்கும் பட்சத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இருபத்தி நாலு வயதில் க கரெக்டாக திருமணம் நடைபெறும். அதே மாதிரி ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருபத்தாறு வயசிலும், மிருகசீட நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இருபத்தைந்து வயதிலும் கண்டிப்பாக திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த வயசு நான் சொல்லக்கூடிய வயசு வந்து முடிகிறதுக்குள்ளே நடைபெறும். அதுமாதிரி கிரக வலு கம்மியாக இருக்கச்சில கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து முப்பத்தி ஒரு வயசில் திருமணம் நடைபெறும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு முப்பது வயசில் கரெக்டாக திருமணம் நடைபெறும். அதே போல் மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு முப்பத்தி மூணு வயது திருமணம் நடைபெறும்னு உறுதிபட சொல்ல முடிகிறது. இது எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே காலங்கடந்து திருமண யோகத்தை சொல்கிறேன். இதுக்கப்புறம் வந்து அந்த நான் சொன்ன கிரக நிலையில் சுக்கிரன், குரு, புதன் இந்த மூணு கிரகம் ஏழாம் இடத்துல அமரச்சில கண்டு ஒரு சிலருக்கு திருமணமே ஆகாத நிலை ஏற்படும் என்று உறுதிபட சொல்லலாம். இதில் வந்து இந்த மூணு ராசியில் மூணு நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் காலம் கடந்த திருமணம், அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப காலம் கடந்து ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது வயசில் கூட திருமணம் பண்ணக்கூடிய நிலை ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்குன்னு சொல்லலாம். அது எப்போ கரெக்டாக சொல்லப்போனால் ஒரு ஐம்பத்தி ஏழு வயசுலேருந்து அறுபது வயசுக்கு நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம் அப்படி பண்ணிக்கக்கூடிய நிலை இருக்கும். இல்லை தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் மறைமுகமாக கல்யாணம் பண்ணிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு உறுதிபட சொல்ல முடியாது. வாழ்த்துக்கள், வணக்கம். ஸ்ரீ வாலை முன்னி அம்மா போற்றி. ஸ்ரீ வாலை.